மகர ராசிக்கு ஆடி மாதம் எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே மகரம் ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதம் மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய 2 வருஷங்களுக்கு மேலே நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக சந்திக்கக்கூடிய அமைப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். மகர ராசியை பொறுத்தளவுக்கு கடந்த காலங்களில் நிறைய கஷ்டப்பட்டீங்க அப்படிங்கிறது உண்மை. நிறைய பேர் இஷ்டப்படாமல் கஷ்டப்பட்டீங்க, இன்னும் நிறைய பேர் இஷ்டப்பட்டும் கஷ்டப்பட்டீங்க. இருந்தாலும் நஷ்டம்தான் அதிகமாக இருந்தது அப்படிங்கிறது கடந்த கால வரலாறு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசியை பொறுத்தளவுக்கு மகரத்திற்கு நிகரமில்லை அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பில் வந்து கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. குறிப்பாக
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள் பரிகாரங்கள் சம்பந்தமா நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிறைய புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajayogam புகழ் டாக்டர் கே ராம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நம்ம கடந்த மாதம் வந்து ஆனி மாத பலன் போட்டிருந்தோம் இல்லையா? அதுல வந்து நிறைய மக்கள் வந்து பார்த்துருக்காங்க, சார் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய மக்கள் இப்போ எப்போ நீங்கள் அடுத்த ஆடி மாத பலன் போடுவீங்கன்ற அளவுக்கு ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருக்காங்க சார். அந்த வகையில நம்மளோட மகர ராசிக்கு ஆடி மாதம் எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே மகரம் ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதம் மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய 2 வருஷங்களுக்கு மேலே நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக சந்திக்கக்கூடிய அமைப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். மகர ராசியை பொறுத்தளவுக்கு கடந்த காலங்களில் நிறைய கஷ்டப்பட்டீங்க அப்படிங்கிறது உண்மை. நிறைய பேர் இஷ்டப்படாமல் கஷ்டப்பட்டீங்க, இன்னும் நிறைய பேர் இஷ்டப்பட்டும் கஷ்டப்பட்டீங்க. இருந்தாலும் நஷ்டம்தான் அதிகமாக இருந்தது அப்படிங்கிறது கடந்த கால வரலாறு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசியை பொறுத்தளவுக்கு மகரத்திற்கு நிகரமில்லை அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பில் வந்து கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. குறிப்பாக ராசி அதிபதி சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறது வந்து முக்கியமான முன்னேற்றங்களை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நிரந்தரமான ஒரு விதியாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில் வந்து சூரிய பகவான் இருக்கிறது மிகப்பெரிய அமைப்பு. 7ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருந்தார் அப்படின்னா எடுக்கிற காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய மாதமாக மாதம் முழுவதுமே இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே 7ஆம் இடத்து சூரிய பகவானோடு 9ஆம் இடத்து பாக்கியாதிபதி புதன் பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியம் இருக்கும் இல்லையா? அதாவது சின்ன வயசுல கிடைக்க வேண்டிய எந்தெந்த வயசில் என்னென்ன கிடைக்கணும் அப்படிங்கிறது. திருமண வயசாக இருந்தால் திருமணம் நடக்கணும், குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியமாக இருந்தால் குழந்தை பேர் கிடைக்கணும், சின்ன வயசாக இருந்தால் கல்வி கிடைக்கணும். இந்த மாதிரி எந்தெந்த வயசில் எந்தெந்த பாக்கியம் கிடைக்கணுமோ அந்தந்த பாக்கியங்கள் உங்களுக்கு வந்து சிதறாமல் கிடைக்கக்கூடிய, வாழ்க்கையில் பதறாமல் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த ஆடி மாதம் முழுவதும் கொடுக்கும் அப்படிங்கிறது பொதுவான விதியாக இருந்துகிட்டு இருக்குது. இதே ஆடி மாதத்தில் 7ஆம் இடத்துல சூரிய பகவான் இருந்து 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தில் மட்டும் சின்ன சின்ன வாக்குவாதம் வரும், அவ்வளவுதான். மற்றபடி குடும்பத்தில் வந்து நியாயமான பிரிவு, நியாயமான பிரிவு அப்படின்னா சண்டை கட்டிக்கிட்டு பிரிஞ்சு போகணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் சமாதானமான வகையில் பிரியக்கூடியது. எந்த மாதிரி ஒரு உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக வெளியூர் அல்லது வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல விதமான பிரிவுகளை கொடுத்து நியாயமான சம்பாத்தியங்களை கொடுத்து நற்கதி அப்படிங்கிற விஷயங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையுது அப்படிங்கிறது அற்புதமான சிறப்பு. எல்லாவற்றுக்கும் மேலாக ஜென்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானத்தில் வந்து பஞ்சமாதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால பணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு பதட்டமே இருக்காது. அடுத்தவங்களுடைய தயவு தாட்சிணியம் இல்லாமல் தாராளமாக பண வரவுகளை சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய, பெண்களுக்கான தேவைகள் என்னமோ, பெண்களுக்கான ஆசைகள் என்னமோ அந்த நியாயமான தேவைகளும் நியாயமான ஆசைகளும் பூர்த்தியாகக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையுது அப்படிங்கிறது அற்புதத்திலும் அற்புதம்.
சரி, இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஆடி மாதத்துல துலாம் ராசிக்கு வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ பெண்களுக்கு அப்படின்றப்பே பல தடைகள் வந்து வரும். இந்த தடைகள் நீங்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம் சார்?
பொதுவாகவே ஆடி மாதம் அப்படிங்கிறது பெண்களுக்கு உண்டான மாதமாக தனிச்சிறப்பாக கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த ஆடி மாதத்தில் பல்வேறு விதமான நன்மைகளை வந்து மாத பலன்கள் அப்படிங்கிற கிரக நிலைகள் சொல்லி இருந்தாலும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய எல்லா மாதங்களுமே மகர ராசிக்கு நன்மையாக இருந்துகிட்டு இருந்தால் கூட ஒரு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் சொல்கிறீங்க சார் எனக்கு ஒரே கஷ்டமாக இருந்துகிட்டு இருக்குது, வாழவே பிடிக்கல அப்படின்னு வந்து ஒரு கஷ்டமான வகையில் வந்து கமெண்ட் போடுறீங்க இல்லையா, அவங்களுக்கு நான் சொல்லக்கூடியது, அதாவது நீங்கள் வாழவே முடியாத அளவுக்கு வந்து பிரச்சனை வருது அப்படின்னா அதற்கு மாத கோள்கள் காரணம் அல்ல. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து தொடர்ந்து ஆகாத திசைகளோ அல்லது போதாத காலங்களோ அல்லது ஆகாத அமைப்பு இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான அமைப்புகள் அல்லது தொடர்ந்து கஷ்டங்கள் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தம். இருந்தாலும் இந்த மாதிரியான ஆகாத கஷ்டங்கள் எல்லாம் தோதாக விலகக்கூடிய வாய்ப்பு ஆன்மீகத்துக்கு இருக்கக்கூடிய அற்புதமான சிறப்பு. அந்த ஆன்மீக ரீதியான வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை நாட்களில் காலை நேரங்களில் வந்து வழிபாடு வச்சுக்கிறது, ஆண் தெய்வ வழிபாடு வச்சுக்கிறது, அதுவும் குறிப்பாக கல்யாணமாகாத தெய்வத்தை வந்து வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். கல்யாணமாகாத தெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளையார், ஆஞ்சநேயர் சம்பந்தப்பட்ட கடுமையான வழிபாடுகளை வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பெருமையான வாழ்க்கையை கொடுக்கும். பொதுவாகவே இந்த மாதிரியான வழிபாடு அப்படிங்கிறது காலை நேரங்களில் வச்சுக்கிறது, சனிக்கிழமை நாட்களில் முடிஞ்ச அளவுக்கு தானம் பண்ணுறது, மற்ற நாட்களில் தானம் பண்ண வேண்டான்னு சாஸ்திரம் சொல்லலை. ஆனால் மற்ற நாட்களில் தானம் பண்ணுவதற்கு உண்டான வசதி வாய்ப்புகள் நேரம் கிடைக்காம இருந்தால் கூட சனிக்கிழமை கண்டிப்பாக தான தர்மம் பண்ணக்கூடிய பாக்கியங்களை ஏற்படுத்திக்கிறது மிக மிக நன்மை.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா மகர ராசிக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டுட்டு இருந்தா கூட இப்போ இந்த மாதம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகளில் வந்து ஆண் தெய்வத்தை வழிபடணுன்றது முதற்கொண்டு வந்து என்ன டைமில் வந்து ஃபுட்டு கொடுக்கணும் மக்களுக்கு அப்படின்ற வரைக்குமே ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில் ஆன்மீகம் சம்பந்தமா இதே மாதிரி நிறைய தகவல்கள் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம தினப்பலனா இருக்கட்டும் சரி, மாத பலனா இருக்கட்டும் சரி, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்து என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும். இது எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.